ரெண்டு நாள் நண்பர் பாரதி கிருஷ்ணகுமார் முதல்ல எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தார். அப்போ அடிக்கடி பார்ப்போம் வாக்கிங்கில், இப்போ பார்க்க முடியல. ஞாபகம் இருக்குல்ல? ஓகே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மிக சிறந்த ஓவியர், உலக புகழ்பெற்ற ஓவியர் எப்படி உட்காந்துருக்காரு பாருங்க. அதான். அதுக்கப்புறம் நம்ம இவர் லெனின், நான் லெனின் பார்த்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு நீங்கள் நினைமா மேலே ஃபோனில் பேசுவோம். இவர் எழில்முத்து எல்லாம் இங்கே என்ன சொல்கிறீங்க, மடத்தினுடைய ரசிகர்கள். அது மடம் போய் மடம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வீடு வந்துச்சு. நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் நினைவு கொண்டால் ஒரு யுகம் போதாது ஜெயகாந்தனை பற்றி பேசுவது என்றால். அதுதான் ஜெயகாந்தனுடைய மிகப்பெரிய சிறப்பு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து அவருடைய பாணியே ஒரு தனி பாணி. அவர் ஜெயகாந்தன் யார் என்றால் லெனினை பார்த்தா தெரியும். ஏன்னா அது அவன் சாதனை, அவருடைய கதைகளை சாதனை பெற்றிருக்கார். அது ஒரே விஷயமும் முடிச்சிடலான் இருக்கார். ஊருக்கு நூறு பேர் அவர் எடுத்த படம், மிக சிறந்த இயக்குனர் படம், ஒளிப்பதிவாளர் வாங்கி எடிட்டிங் எடிட்டிங் அவர் தான், ஆல் இண்டியாவில் அவர் தான் வாங்கினார். அது வந்து இப்போ என்டி வானமலை சொன்னார், அந்த படம் பார்க்கணும் அப்படின்னார். ஃபிலிம் சேம்பரில் போட்டாங்க, போயிருந்தோம். போனால் இடம் ஃபுல், இடமே இல்லை உட்காந்துருக்கு. அப்புறம் இவங்க இடம் போட்டு கண்டுபிடிச்சி என்டி உட்கார வச்சார். பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு காரில் போயிட்டு சொன்னார், கதை படம் எப்படி இருந்துச்சுங்க? நல்லா இருக்குது படம். அதை வந்து ஒரு பேஸ் அவருக்கு ஒரு கரு கிடச்சிருக்கு ஜெயகாந்தனுக்கு, பாலானந்த பேஸ் பண்ணி அந்த கதையை எழுதியிருக்கிறார். லேண்ட கேளு அப்படின்னா மறுநாள் இன்டர்வியூ ஃபோன் பண்ணி கொடுத்தாரு. பாலானந்தை பற்றி தானே கதை என்ன இது? இவர் எனக்கு தெரியலன்ட்டார், கதை இருக்கார். அப்புறம் நான் மடத்தில் இப்போ ஜெயகாந்த் பார்த்தேன், சார் இந்த மாதிரி என்டிவி பார்த்தா என்ன சொன்னாங்க? இது மாதிரி நான் அவசியம், அதனால தாங்க அவர் வைக்கல இருக்கார் அப்படின்னு அதுக்கு மேலே சொல்ல அவர். அது அதோட அந்த உள்ளார்த்தமான விஷயங்கள் ஒன்று. ரெண்டாவது வந்து என் பையன் பத்தாவது படிக்கும்போது அவனுக்கு ஒரு கதை இருந்துச்சு, டென்த் ஸ்டாண்டர்ட் நாண்டி டேல். அந்த நாண்டி டேல் வந்து அவன் புரியலன்ட்டான், ஒன்று புரியல அப்படின்னு ரொம்ப போய் சாய்ஸில் விட்டுற போகிறான், சாய்ஸில் விட்டுற போகிறான். ஏய் இல்லைடா, முக்கியமானது அது ஜெயகாந்தன் கதை இல்லாமல் கொஸ்டின் பேப்பர் இருக்காது. அது சாய்ஸ் அவனை எழுது எழுதுனால தான் எழுதுகிற வாதியாருக்கும் புரியும். அப்போ தான் ஓ இது இப்படிலாம் இருக்க கதைன்னு. இல்லை தெரியல ஒன்றும் புரியல. ஒரு நாள் காரில் போயிட்டு சொன்னேன், உங்கள் கதை போர் அடிக்குன்ட்டான் பையன், கொஞ்சம் ஓரமாக நிறுத்துங்காட்டார். அவன் லைனை போடுங்க அப்படின்னு போட்டு போட்டு நான் ஜேகே தாத்தா பேசுகிறேன், அது என்ன கதை, வீட்டில் இருக்கியா, கதை ஓப்பன் பண்ணிட்டார் புத்தகத்தை போய். அவர் அந்த பேரா ஒவ்வொரு தான் சொல்கிறார் அந்த கதையை.
ஸோ இப்போ எப்போ புரியுதா? புரியுது சார் அப்படின்ட்டார். சரி, இப்படிலாம் மாபெரும் கலை இதெல்லாம் கலைஞர்கள், அதான் பன்முகம் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு பல பல பேர் நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. நடிகர் சிவாஜி கணேசன், பாரதி கிருஷ்ணகுமார் போன்ற மிக சிறந்த மிக சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர்கள். நான் பேச்சாளர்கள் சொல்ல மாட்டேன், திங்கர்ஸ். அது மிக சிறந்த திங்கர் ஓவியம் பக்கத்தில் இருக்கா பாருங்க, அமைதியாக இருக்கார். இந்த இவர் ஜெயக்குமார் வரல நினைக்கிறேன், வந்திருக்காரு ஜெயக்குமார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நாம் அந்த காலத்தில் வாழ்றது நமக்கு ஒரு பெருமை, அவ்வளோதான் விஷயம். இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அது எங்களை பொறுத்தவரையில் அவருடைய வாழ்ந்த காலங்களில் அதிக நேரம் செலவு செஞ்சது இந் ரஷ்ய கலாச்சார மையம். அதுதான் முக்கியமான விஷயம். அது பல பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். அவரை நான் முத முதல்ல சந்தித்ததே ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும்போது கல்ச்சர் சென்டர் திறப்பு விழாவுக்கு அவரும் என்டி வந்தார். அதான் எனக்கு தெரியும். அதில் தான் பழக்கம் ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் வந்து அவர் அடிக்கடி வருவார், கல்ச்சர் சென்டர் வருவார். அவருடைய அந்த லாஸ்ட் பார்ட் ஆஃப் லைஃப் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷம் வந்து யாருமே ஜெயகாந்தன் இப்படி பண்ணியிருப்பாரு தெரியாது. யாராவது ஜெயகாந்தன் வந்து எங்கேயாவது போய் டொனேஷன் வாங்கிறாங்க, ஐம்பது ரூபாய்க்கு செக் கொடுப்பாரு. ஆனால் டொனேஷன் வாங்கினார், டிஸ்கஸ் வளர்ச்சிக்காக வாங்கினார். நான் இந்த மேடையில் இருக்கணும், அதுக்கு ஒரு காரணம் ஜெயகாந்த். இல்லை நான் வந்திருக்க மாட்டேன். நான் எஸ்கஸ் விட்டு போன பிறகு என்னை ஃபோன் பண்ணி சொன்னார், என்ன ஆச்சுங்க அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க, இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில் சொன்னால் கோச்சு பாரு. அவங்க வந்து இஸ்கஸ் தமிழ் மாநில குழு கலைக்கப்பட்டது அப்படின்னு. அதுக்கு அவர் மிக மன ரீதியாக பாதிக்கப்பட்டார். அது நேராக தெரியும், லெனின் தெரியும். ரொம்ப மனசு நொந்து போயிட்டார். ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு என்கிட்ட கேட்டார், என்னாச்சுங்கன்னா ரொம்ப விஷயம் சொன்னேன். ஏங்க அது ஆஃபீஸ் செக்ரட்டரி காலத்துல நான் இருக்கேன் நான் இந்த கழகத்தில், எனக்கு லெட்டர் பண்ணுவானுமா கலைச்சிட்டேன், இவன் யார் அவன் டெல்லியிலேருந்து க கடுதாசி காங்கிரஸ் கமிட்டி மாதிரி அப்படின்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோன்ட்டார். அதான் அங்கே தான் ஆரம்பிக்குது அவருடைய ஊயிஸ் ஜெயகாந்தன். அப்படியே ஸ்டில் தேடுறார் சொல்லிட்டு அப்போ தான் கமாண்டர் சொன்னார், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஜீவானந்தை கூட கட்சியிலேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு. நான் சிரித்தேன். எடுக்க சொல்லுங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி புக்கை, அதில் இருக்குது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஜீவானந்தம் நீக்கப்பட்டார், இப்படிலாம் அவர் நடத்திட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஆரம்பிக்கிறார். பல பேர்கிட்ட வந்து அவர் டொனேஷன் கேட்டார். அதில் முக்கியமானவர் வந்து இன்றைக்கி இருக்கார், எண்பத்தொன்று வயசு டாக்டர் எஸ் கிருஷ்ணசாமி அசோசியேட்ஸ், பத்மாசனுடைய அண்ணன், பொள்ளாச்சி மகாலிங்கம். அவர் செக் புக்கை வச்சுட்டார், எவ்வளோ வேணும் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. போகும்போது சொல்லிட்டார், ஒரு லட்சம் மட்டும் கேட்காதீங்க அப்படின்ட்டு. வாங்க.
ஸோ இப்படிலாம் ஒரு கமலஹாசன், வைரமுத்து, அவங்களெல்லாம் ஆச்சரியம், ஜெயகாந்தன் வந்து இதே பண்ண மாட்டார், அதை நிறுத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு கலைஞரை பார்க்கணும். அங்கே தான் அவருடைய கேம் ஸ்டார்ட் ஆகுது, செகண்ட் ரவுண்டு, ஃபைனல் ரவுண்டாக எனக்கு தெரிஞ்சு. ஸோ இப்படிலாம் அந்த விழாவை நடத்துச்சு. நான் மாஸ்கோவில் படிக்கும்போது அவருடைய கட்டுரை வந்து எனக்கு ஒரு syllabus, Indian writer on language, அதே மாதிரி ஜீவானத்தை பற்றி இருக்குது. அந்த கட்டுரை வந்து கீழே கஷ்டப்பட்டாங்க, எழுத்தாளர் ஜெயகாந்தன் எல்லாம் கேட்டேன்னா ஜெயகாந்தன் போதும். நான் கொஞ்சம் கடற்கா அப்போ எங்கள் தான் ஜெயகாந்தன் எனக்கு தெரியும், எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, நான் கிஸ்கஸில் இருக்கான்னு. அவங்க அடுத்த லைன் எடுத்தான் ரஷ்யன், அவரை பற்றி ரஷ்யன்லேயே நீ பேசணும் அப்படின்ட்டு. உனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் ரஷ்யனில் பேசுறது, நான் ப்ரிப்பேர் பண்ணி பேசணும் முடியாது எனக்கு, இல்லை ஒரு வாரம் பேசுறது. ஜெயகாந்த் இவ்வளோ பெரிய சிறப்பு வாய்ந்தார். அந்த அந்த திறமைமிக்க புலமையில் வெளிநாட்டில் வணக்கம் செய்தல் வேண்டும் பாரதி. அதை வந்து ஜெயகாந்தன் காமிச்சார். நம்ம எனக்கு அது அது ஒன்று. அதுக்கு மேலே அவர் பல விருதுகள்லாம் கிடச்சிச்சு. அப்போ நான் ஞானபீட விருது வாங்கினப்ப டெல்லியில் இருந்தேன், எதிர்ச்சா மாஸ்கோலேருந்து வந்து. அப்போ அப்துல் கலாம்லாம் பேசின பிறகு நான் காரில் போயிட்டுருக்கோம். அப்துல் என்னங்க நிறையா விஷயம் சொன்னாருங்க அப்துல் கலாம் அப்படின்னு. நமக்கு தெரிஞ்ச அவர் என்னை விட என் கதையை நிறையா படிச்சிருக்கார் அப்துல் கலாம். ஸோ அந்த போக்கு சொல்கிற போக்குகள். அலெக்சாண்டர் துபியான்ஸ்கி மாஸ்கோ தமிழ் அறிஞர், அவர்கிட்ட கேட்டேன், எப்படி உங்களுக்கு ஜெயகாந்த் அறிமுகம் வச்சுன்னு. ஒரு புஸ்தகம் ஒன்று இங்கே வந்தப்போ வாங்கினேன், வாழ்க்கையை அழைக்கிறது. அதுதான் அவரை பார்க்கறதுக்கு என்ன அழைச்சிச்சு அப்படின்னு. ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ அவர் வந்து பார்த்துட்டு போனார், அப்போலோ ஹாஸ்பிட்டலில். பல நினைவுகள் நிறைய இருக்குது. அது எதுனா அதாவது யுகம் வேணும். அதனால் அவர் ஓவியங்கள் படைப்புகள் எல்லாமே வந்து ஒரு இது வந்து தமிழக அரசு கொண்டாட வேண்டிய விழா. அது அது வருத்தம், ரெண்டு வருத்தம் எனக்கு உண்டு. அதை நான் பதிவு பண்ணிடுறேன். தமிழக அரசு கொண்டாடிருக்கணும், அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுத்துருக்கணும். எடுத்தோம், நாங்கள் போய் பார்த்தோம். வந்து அன்றைக்கி இருந்த இளையன்பு அவர் பேசாமல் செய்கையில் காமிச்சிருந்தார். அது அல்ல, அது நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானியாக இருக்கலாம், you must take some bold steps. அதை எடுக்கல. இன்னொன்று வந்து வருத்தம் என்னன்னா, கோவையில் வந்து செம்மொழி மாநாடு நடந்துச்சு. எல்லோரும் தெரியும், கலைஞர் சீஃப் மினிஸ்டர் இருக்கும். நானும் போயிருந்தேன் கவர்மெண்ட் கெஸ்ட்டாக. அந்த இதுக்கு மா ராஜேந்திரன் வந்தாலும் அவர்கிட்ட கூட சொல்லியிருப்பாங்க, அவங்க உணரணும், சொல்லணும். இல்லைன்னா இது எதுவுமே நடக்காது, பேச நடக்காது. மா ராஜேந்திரன் கூட்டு போனார், எல்லாத்தையும் வந்தார். அங்கே இருக்கும்போது அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மகாநாடு, அது சார்லாம் வந்திருப்பீங்க. ஆனால் அந்த மேடையில் அவரை கூப்பிட்டு அங்கீகரிக்கவில்லை தமிழக அரசு. அங்கே உட்காந்துக்க அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு அறிவாளி தான் அவர். அதனால நான் ஆனந்த விருது கொடுத்தான். அவர் அஞ்சாறு ரோவில் உட்காந்துருக்கார் கீழே. இது மாதிரி வந்திருக்காருன்னு அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. அதை பற்றி அவர் ஒரு பெருசாக எடுத்துக்கிறது, நான் அதுக்காக சொல்ல, அதை பண்ணியிருக்கணும். அது ஜெயகாந்தனுடைய தன்மை. ஆனால் தான் வந்து அவர் மறைந்தும் மறையா கலைஞர். அதுதான் அதுக்கு மேலே எனக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.